SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இனிமையான நினைவு அற்பமான விஷயம்.
வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்வதே ஆறாவது அறிவு. அதை அப்படியே செம்மையாக செயல்படுத்துவதே ஏழாவது அறிவு. ஒரு தத்துவ பேராசிரியர் ஒருத்தர் மாணவர்களுக்கு வகுப்பு ஒன்று எடுத்தார். ஒரு காலியான பெரிய ஜாடியை மேசை மீது வைத்தார். பிறகு 2 அங்குலம் கொண்ட கற்களை உள்ள போட்டார். ஜாடி நிரம்பியதும் மாணவர்கள்கிட்ட ஜாடி எப்படி உள்ளது அப்படின்னு கேட்டார். நிரம்பியிருக்கு அப்படின்னு மாணவர்கள் சொன்னாங்க. பிறகு கூழாங்கற்கள் இருந்த ஒரு பெட்டியை எடுத்தார். அரை சென்டிமீட்டருக்கு குறைவான கற்களை ஜாடி உள்ள போட்டார். இனி ஒரு கூழாங்கல் கூட போட முடியாத அளவு ஜாடி நிரம்பி போச்சு. அதை மாணவர்கள் கிட்ட காட்டி, இப்போது இந்த ஜாடி நிரம்பி விட்டதா அப்படின்னு கேட்டார். முழுவதுமே நிரம்பிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஆசிரியர் இன்னொரு பெட்டியை மேலே வச்சார். அதில் மணல் இருந்தது. அந்த மணலை ஜாடிக்குள்ள மெதுவாக போட ஆரம்பிச்சார். இப்போது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, சிறிது கூட இடமில்லாதபடி நிரம்பி விட்டது அப்படின்னு ஒருமித்த குரல்ல மாணவர்கள் எல்லாருமே சொன்னாங்க. இப்போது அவர் பேச ஆரம்பித்தார். இந்த ஜாடி உங்க வாழ்வை பிரதிபலிக்கிறது அப்படின்னு. நான் முதல்ல போட்ட கற்கள் உங்கள் வாழ்வின் முக்கியமான அம்சங்களை முன்மொழிகின்றன. இவைதான் நம்ம குடும்பம், ஆரோக்கியம், மனைவி, மக்கள். மற்ற எல்லாத்தையுமே இழந்தாலும் இவற்றை தக்க வைத்து கொண்டா உங்க வாழ்க்கை நிறைவு பெறும் அப்படின்னு சொன்னார். நான் அடுத்தது போட்ட கூழாங்கற்கள் உங்கள் பணி, வீடு, கார் ஆகியவை. மற்றவை எல்லாம் நான் ஜாடிக்குள்ள கொட்டிய மணலை போன்று சாதாரணமானவை. நீங்க முதல்ல ஜாடியில மணலால நிரப்பிட்டீங்க அப்படின்னா பிறகு அதில் கூழாங்கற்களுக்கும் கற்களுக்கும் இடமே இல்லாம போயிடும். நீங்க உங்க நேரத்தையும் ஆற்றலையும் சின்ன இலக்குகளுக்காக செலவழிச்சா பெரிய நோக்கங்களுக்கு இடம் இல்லாமலேயே போய்விடும். உங்கள் மகிழ்ச்சியில அதிக கவனம் செலுத்துங்க. மனைவி, குழந்தைகளோட நேரத்தை நிறைய செலவழிங்க. அப்போது வீடு கட்டவும், கார் வாங்கவும், பணிபுரியவும் அகன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேராசிரியர் கூறியது போலவே நம்மள பல பேர் சின்ன இலக்குகள் சக்தி பெற சிதறடித்து விடுவதால சிறகடிக்க முடியாமலேயே நாம ஒரு இடத்துலயே முடங்கி போயிடுறோம். மணலால வாழ்வை நிரப்பிக் கொள்வதற்கு வைரங்கள் வரும்போது அறையிலே இடம் இல்லாமலேயே போயிடுது. மகிழ்ச்சி வருவது விகிதாச்சார வாழ்வில்தான். அருவி என்றாலும் அளவுக்கு அதிகமாக குளித்தா ஜலதோஷம்தான் வரும். பணியில் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் அப்படிங்கிறது தெரியாம பணிக்கு அடிமையாயிடுறாங்க நிறைய பேர். பணியை மற்றவங்களுக்காக செய்யாம நமக்காக அதை செய்யும் போதுதான் கூழாங்கல்லாவது இருக்கும். இல்லாவிட்டா அது மணல் போலத்தான் ஆயிடும். சோமர்செட் மேம் என்பவர், நான் புத்தகங்கள் எழுதியதற்கு பதிலாக என் குழந்தைகளோடு இன்னும் சிறிது நேரமாவது விளையாடி இருந்திருக்கலாம் அப்படின்னு வாழ்நாள் இறுதியில வருத்தப்பட்டாராம். நம்மை சுற்றி இருக்கும் இனிமையான நிகழ்வுகளை தவறவிட்டு அற்பமானவற்றால் நம்மை நிரப்பிக் கொண்டால் மகிழ்ச்சி ஒருபோதுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. கசப்பான அனுபவங்களுக்கு அடியில ஒளிந்திருக்கும் இன்பத்தை உணர்பவர்களை துன்பம் ஒருபோதும் தொடர்வதே இல்லை.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.